ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. இன்றைக்கி எலெக்ஷன் நடக்குது, நான்காம் கட்ட தேர்தல். அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா தேர்தல் திருவிழா நடந்துகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் இந்திய பிரதமராக வரப்போகிறான்ற அந்த ஒரு தேர்தல் திருவிழான்னு சொல்லலாம். இந்த திருவிழாவில் பார்த்தோன்னா நம்ம நரேந்திர மோடி அவர்களுடைய பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் நேரடி போட்டின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ மற்ற கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்டில் காங்கிரஸ் நிற்குது. இதில் என்னென்னா இன்றைக்கி பார்த்தோன்னா ஆந்திரா அதுக்கப்புறம் ஒடிசாவில் ச லோக்சபா சட்டமன்ற தேர்தலும் நடக்குது. ஸோ இந்த எலெக்ஷனை நம்ம எப்படி நம்ம பார்க்குறோம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆக்சுவலாக நம்ம இந்த தேர்தலில் பார்த்தோன்னா ஆந்திராவை நம்ம எடுத்துக்கொண்டால் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு, அதாவது சந்திரபாபு நாயுடு தலைமையில் பார்த்தோன்னா பிஜேபி, பவன் கல்யாணுடைய ஜனசேனா, அதுக்கப்புறம் அந்த தெலுங்கு தேசம் தெலுங்கு தேசம் தலைமையில் கூட்டணி. அதில் பார்த்தோன்னா பிஜேபிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து அசம்பிளி, ஆறு லோக்சபா. ஸோ இது மாதிரி ஒரு கொடுத்துட்டு ஒரு பவன் கல்யாணுக்கு இருபத்தஞ்சி சம்திங் கொடுத்துருக்காங்க சீட்டு. ஸோ இது இதன் அடிப்படையில் ஒரு போட்டி நடக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஆந்திரா எடுத்துக்கொண்டால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து வரமாந்தி சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்ம ஒய்எஸ்ஆர்பியில் நிறைய கரப்ஷன், ஏகப்பட்ட கரப்ஷன் நடந்ததால் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ஆந்திராவில் இப்போ மறுபடியும் வர மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் ஒடிஷா. இந்த ஒடிசாவில் பார்த்தோன்னா நவீன் பட்நாயக், பிஜு ஜனதா தளத்தோட நவீன் பட்நாயக்கிற்கும் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் நேரடி மும்முனை போட்டி மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த மும்முனை போட்டியில் வந்து மறுபடியும் இருபத்தஞ்சி வருஷமாக அவர் தான் இருக்கார். என்ன கூத்துன்னு பார்த்தோன்னா நவீன் பட்நாயக் வந்து அந்த மாநிலத்தோட மொழின்னு பார்த்தோன்னா ஒடியா ஒடியா அந்த ஒடியா ஒடியாவே அவங்களுக்கு பேச தெரியாது. ஆனால் அவர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு காலம் வந்து ஒடிசாவோட முதலமைச்சராக இருக்கார். அதான் எத் தன் மாநில தன் மாநில எத்தனை மாவட்டம் இருக்குன்னு கூட தெரியாதுன்னு எதிர்கட்சிகளால் வந்து அவர் வந்து விமர்சனம் செய்யக்கூடியவர். இந்த வாட்டி மகுடம் சூடுவாரான்றது நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ அதுவும் இல்லாமல் நவீன் பட்நாயக்குக்கு ஒரு ரைட் ஹேண்டாக தமிழ்நாட்டை சேர்ந்த பிஹெச் பாண்டியன் அவர்கள் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு கூடுதல் பலன் வேறு சொல்கிறாங்க. இந்த நாள் என்ன நடக்க போகிறதுன்றதையும் நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய பேர் முத்து பிரகாஷ். பாய் பாய்.